Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M டிவியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
J M T V மற்றும் கைராசி என் கோபால்தாஸ் ஜுவல்லரி இணைந்து நடத்தும் கொலு கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொலு பொம்மையே இவ்வளவு பிரம்மாண்டமா வந்து வச்சிருக்காரு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட தான் பேச போறோம். ஸோ, தம்பி வணக்கம், உங்க பேரு?
என் பேரு தேவ் தானேஷ். இதுக்கு இந்த இயர் கொலு பார்த்தீங்கன்னா என்னோட டென்த் இயர் கொலு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே ஒரு ஹால்லையும் டைனிங்லையும் கொலு வைக்கிற பழக்கம். இந்த வருஷம் இன்னும் ஒரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணி செவன் தீம்ஸோட வச்சிருக்கோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் தீம் இது.
ஓகே மேம், வணக்கம் மேம், உங்க பேரு மேம்?
இந்துமதிங்க.
ஓகே, நீங்க சொல்லுங்க மேம், நம்ம பையன் வந்து இவ்வளவு ஆர்வமா வச்சுட்டு இருக்காருல்ல, ஸோ நீங்க இவருக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்றீங்களா?
ஆமா. எ நான் வந்து எங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்றோம். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அப்பா தான் சார் அவருக்கு. ஏன்னா வந்து அவர் ரொம்ப கம்ஃபர்டபுள் அவங்க அப்பாவோட தான். அதனால தேவும் அவங்க அப்பாவும் சேர்ந்து தான் இந்த கொலுவோட மெஜாரிட்டி ஆஃப் the work. ஃபுல்லா வந்து அவருடைய இன்ட்ரெஸ்ட் தான். பட் அவங்க அப்பா ரொம்ப மோட்டிவேட் பண்றாரு. கம்பேரிட்டிவ்லி எங்க எல்லாரோட அவர் தான் ரொம்ப இது பண்றாரு. அதனால தேவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் our support தான் சார்.
ஓகே மேம், பார்க்கவே ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம தேவ் வந்து ஒவ்வொரு கொலுவோட எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ஸோ வாங்க பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தீம் வந்து இந்த வருஷத்துக்கானது பார்த்தீங்கன்னா வாசிப்பை நேசிப்போம்ன்ற ஒரு தீம் வந்து இந்த வருஷத்துக்கு வந்து புதுசா நான் யோசிச்சு வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து டிஃப்ரெண்டா கொஞ்சம் இந்த தீம் இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து சிவ ஆஹ் இந்த ஞானப்பழத்துக்கு தான் வந்து கைலாசத்துல வந்து முருகருக்கும் விநாயகருக்கும் சண்டை வரும். அந்த சண்டையிலே வந்து ஒரு புக்கை இணைச்சு அவ வந்து அந்த ஞானப்பழத்துக்கு பதிலா விநாயகர் வந்து ஒரு புக்கை வாங்கிக்கிற மாதிரியும், அந்த புக்கு வந்து முருகருக்கு கிடைக்காதனால வந்து முருகர் வந்து கோவப்பட்டு பழனி மலைக்கு போறாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து கலைகளுக்கெல்லாம் அதிபதி சரஸ்வதி. அவங்க வந்து கீழே வந்து ஒரு புக்கு வச்சு அந்த புக்கை பார்த்து வீணை வாசிக்கிற மாதிரி. ஆஹா, ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலையை தான் தூக்கி இருப்பாரு. ஆனா இங்க வந்து புக் எடுத்துட்டு அவர் வந்து பறக்க முயற்சிக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா வந்து ரங்கநாதர் வந்து ஆனந்தமா படுத்துட்டு புக்கு படிக்கிற மாதிரி இங்க வச்சிருக்கேன். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அம்பாள் கையில இருந்து பணம் தான் கொட்டும். இங்க பாத்தீங்கன்னா வந்து புக்கு கொட்டுற மாதிரியும், ஒரு கையில ஜபமாலையும், இன்னொரு கையில பாத்தீங்கன்னா வந்து இன்னொரு கையில ஓலைச்சுவடி வச்ச மாதிரியும், பிரம்மா கையில எப்பயுமே ஓலைச்சுவடி இருக்கும். அவர் ஞானத்துக்கான ஒரு பகவான்றனால அவரும் வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா வந்து மும்மூர்த்திகளும் சேர்ந்த தத்தாத்திரேயர் நான் இங்க வந்து வச்சிருக்கேன். இவர் வந்து இந்த வருஷத்தோட நியூ பீஸ புது வரவா இங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க வந்து வெல்கமிங்க்கு விநாயகர், அப்புறம் இங்கேயும் வந்து வுட் ஃபினிஷ்ல ஒரு ராதாகிருஷ்ணன். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா வந்து எங்க வீட்டு அம்பாளுக்கு ஒன்பது நாள் ஒன்பது அலங்காரம் நடக்கும். அதுல வந்து எட்டாம் நாள் அலங்காரமா சிவ பூஜை அலங்காரம் வரப்போகுது. கொலுவுல வச்சா வந்து பொம்மையை எடுக்க கூடாதுன்றனால இப்போதைக்கு இவரை இங்க வச்சிருக்கேன். அந்த சிவ பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்புறம் நான் கொலுல வந்து ஆட் பண்ணிப்பேன். அதுக்காக இப்போதைக்கு சிவன் இங்க இருக்காரு. நெக்ஸ்ட் தீமை நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இது வந்து இந்த வருஷ கொலுவோட செகண்ட் தீம். இது ஒரு ரெண்டு வருஷமா நான் வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க ஒரு செல்ஃபி ஸ்பாட் தான். இது பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் லோகோ போட்டு வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தானேஷ் நவராத்திரிஸ் கொலுன்னு என் பேர்ல வந்து தேவ் தானேஷ், அதனால இந்த தானேஷ்ன்ற பேர் எல்லாம் யூஸ் ஆகாதனால அதை வச்சு நான் வச்சிருக்கேன். இது வந்து யாரு வந்தாலுமே இதுக்கு நடுல நின்னு செல்ஃபி எடுத்துக்கிற மாதிரி இது வந்து ஒரு செல்ஃபி ஸ்பாட்டா வந்து வச்சிருக்கேன். இதுக்கு பாத்தீங்கன்னா பைப் யூஸ் பண்ணி நாங்க இதை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கொலு பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து மூணாவது கான்செப்ட் எல்லாருமே பாரம்பரியமா வைக்கிற கொலுப்படி தான். மூணாவது கான்செப்ட் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா பாரம்பரிய கொலுப்படி. இது பாத்தீங்கன்னா வந்து எப்பயுமே அஞ்சு படி வந்து அஞ்சு அடி தான் இருக்கும். இந்த வருஷம் பெரிய பொம்மை இருக்கனால ஆறு அடிக்கு நாங்க வந்து ஹைட் மட்டும் ஏத்தி அஞ்சு படி வந்து ஸ்டெப்ஸ் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் படியில இருந்து என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் படியில அஹ், த- நாகப்பட்டினம் நீலாயதாட்சி அம்மன் போன வருஷம் வந்து நான் வாங்கின ஒரு மாஸ்டர் பீஸ். அப்புறம் வந்து எல்லாரு கொலுவிலையும் கேக்குமா?
கேக்குங்க, நீங்க பேசுங்க. இந்த ஆடியோ கேட்கலாம்.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா வந்து மேல வந்து மதுரை மீனாட்சி அம்மன் நல்ல சிவப்பு புடவையில ரொம்ப அழகா இருக்காங்க. அடுத்து வந்து ஸ்ரீபுரம் நாராயணி அம்மன் எனக்கு வந்து என்னோட நந்தினி அத்தைன்றவங்க வந்து எனக்கு வந்து கிஃப்ட் பண்ண ஸ்டாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து விசாலாட்சி அம்மன், இவங்கெல்லாம் அந்த பக்கம் இருக்க மீனாட்சி அம்மனும் பேரா இருப்பாங்க. அடுத்து இங்க இருக்கிற பாத்தீங்கன்னா வந்து தபஸ் காமாட்சி, மாங்காடுல வந்து அம்மன் வந்து தபஸ் இருந்து ஆஹ் காஞ்சிபுரம் வந்து சிவனை வந்து அடைஞ்சதா வந்து ஒரு கதை சொல்லுவாங்க, அதை வந்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கிருஷ்ணர் வந்து இடுப்புல கை வச்ச மாதிரி இருக்காரு. இவரு இந்த வருஷத்தோட நியூ அடிஷன். எல்லார் வீட்லயும் இருக்கிற காசி அன்னபூரணி ரொம்ப சின்ன சைஸ்ல வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து அம்மா பார்வதி மடியில முருகர் உட்கார்ந்த மாதிரியும் அந்த பக்கம் விநாயகர் உட்கார்ந்த மாதிரியும் இருக்கு. நடுவுல பாத்தீங்கன்னா போன வருஷத்தோட மாஸ்டர் பீஸ் வந்து பாத்தீங்கன்னா முண்டக கன்னியம்மன். இவங்க நல்லா பளபள நல்லா செக்கச்செவேன்னு இருப்பாங்க. அந்த எண்டுல இருக்கிறது பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் வந்து விடிய காலையில இருக்க அந்த ஷோடசியா இருக்கிற அந்த சிலை வச்சிருக்கேன். முன்னாடி சின்னதா வந்து ஆதி அந்த பிரபு அஹ் விநாயகரும் ஆஞ்சநேயரும் பாதி பாதி இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா என்னோட one of the favourite god வந்து வராகி அம்மன், அவங்கள வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் இங்க வந்து மரப்பாச்சி வந்து சாஸ்திரத்துக்கு சின்னதா வச்சிருக்கேன். அடுத்து வந்து காமாட்சி அம்மன் கரும்போடு இருக்காங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஓல்டு மாடல் பாத்தீங்கன்னா வந்து லக்ஷ்மியும் சரஸ்வதி நின்ற கோலத்துல இருக்கிறது. இது இந்த வருஷத்தோட புது வரவு, நான் தேடி வாங்கினது. இந்த வருஷத்தோட மாஸ்டர் பீஸ் பாத்தீங்கன்னா வந்து வைத்தீஸ்வரன் கோயில் தையல் நாயகி ஆடிப்பூரம் அம்மன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் இந்த வருஷத்தோட ஒரு புது அடிஷன். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா விநாயகரும் முருகனும் சேர்ந்து நிக்கிற மாதிரி முன்னாடி வந்து ஆதிசங்கரை ரொம்ப சின்ன சைஸ்ல வச்சிருக்கேன். அந்த பக்கம் பால திரிபுர சுந்தரி வந்து அழகா நிக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா எங்க வீட்டோட ஒரு யுனிக் கலெக்ஷன் தான் பாத்தீங்கன்னா மலேசியா கருப்பண்ணசாமி. அவரையும் இந்த வருஷம் பூசு, போன வருஷம் இருந்தது கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டனால இந்த வருஷம் பூசு வாங்கியிருக்கேன். இது பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப விசேஷமான ஒரு வாகனம். அஹ் இது ம- பாத்தீங்கன்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில்ல கபாலீஸ்வரருக்கும் கற்பகாம்பாளுக்கும் கல்யாணம் ஆன உடனே சிவன் வந்து இந்த இது வந்து கைலாச பர்வதம்னு சொல்லுவாங்க. இந்த வாகனத்துலதான் வந்து அம்மனை வந்து கைலாசத்துக்கு கூட்டு போறதா ஒரு சாஸ்திரம் இருக்கு. அதனால இந்த வருஷத்தோட புது வரவு. அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு கொலு பொம்மை கடையில இருந்து கிஃப்ட் பண்ண சின்ன சரஸ்வதி அம்மன். அப்புறம் பாத்தீங்கன்னா கண்ணப்ப நாயனார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இந்த வருஷம் இன்னொரு ஒரு மாஸ்டர் பீஸ் வந்து பர்வதவர்த்தினி இந்த வருஷம் ராமேஸ்வரம் போனனால அந்த ஞாபகார்த்தமா நான் வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் வந்து முருகனும் விநாயகரும், அந்த முருகன் பாத்தீங்கன்னா வந்து ஒரு டால்ல செஞ்சது. இந்த பக்கம் விநாயகர் வந்து இந்த படி கட்டினோன்னு முதல்ல வச்சு விநாயகர் அவரு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராதே கிருஷ்ணா, அது வந்து என்னோட பிரபஞ்சன் அண்ணான்னு எனக்கு ஒருத்தர் தெரியும். அந்த அண்ணா வந்து எனக்கு வாங்கி கொடுத்த ராதே கிருஷ்ணா. அந்த பக்கம் வந்து தன்வந்திரி. அந்த பக்கம் சாமி ரூம் கிட்ட இருக்கிறவர் பாத்தீங்கன்னா வந்து ஐயப்பன், அவரும் சின்னதா இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா வந்து ஆண்டாள் வந்து நல்லா பெருசா நின்ற கோலத்துல.
இந்த பக்கம் ஆண்டாளும் ரெங்கமன்னார், ஆ- ஆண்டாள் மடியில் ரெங்கமன்னார் படுத்த மாதிரி இருக்கிறது. இங்க வந்து மூஷிக வாகன விநாயகர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. அன்னபூரணி ஆசகம் வந்து போன வருஷத்தோட புது வரவு. அப்புறம் நான் இங்க காமிச்ச அந்த லக்ஷ்மி சரஸ்வதி நின்ற கோலத்துல இருக்கிற அந்த செட்ல வர துர்க்கை வச்சு ரொம்ப ஓல்டு அந்த ரவிவர்மா ஸ்டைல்ல அந்த கால் மேல கால் போட்ட சரஸ்வதியும் இன்னொரு பக்கம் ஸ்வர்ண மகாலட்சுமியும் வச்சு முப்பெரும் தேவியரா காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் சின்னதா ஒரு காந்திமதி அம்பாள் இருக்காங்க. நெக்ஸ்ட் முருகன் வள்ளி தெய்வானை, நடுவுல ஒரு சின்னதா ஒரு ராஜ அலங்கார பழனி முருகன் வச்சிருக்கேன். அடுத்து இங்க பாத்தீங்கன்னா விழா நாயகிகளை வந்து ரொம்ப அழகா வந்து அஹ், லக்ஷ்மிக்கு எல்லோ கலர், துர்க்கைக்கு வந்து கிரீன் கலர், சரஸ்வதிக்கு வந்து ஒரு மாதிரி வந்து இந்த சாண்டில் கலர் மாதிரி கட்டியிருக்கேன். ஏன்னா ஒயிட் வந்து எனக்கு கட்ட பிடிக்கல அதனால. நெக்ஸ்ட் அங்க வந்து கல்யாண செட்ல வர அந்த மேளம் வாசிக்கிறவங்கள இங்க வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்க பாக்குற பாத்தீங்கன்னா வந்து கௌமாரி அம்மன் இன்னைக்கு பூஜைக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். நவராத்திரியில வந்து ஒவ்வொரு நாள் சப்த மாதாவோட பூஜை பண்றது வழக்கம். சப்த மாதா வச்சுட்டு அப்புறம் லக்ஷ்மி சரஸ்வதி அது கூட ஆட் ஆவாங்க அந்த ஒன்பது நாளும். அதுல இன்னைக்கு இரண்டாவது நாள்ன்றனால வந்து கௌமாரி அம்மன் வச்சிருக்கேன். இந்த பக்கம் இங்க பாத்தீங்கன்னா வந்து எங்க வீட்டு சாமி ரூம்ல இருக்க மாரியம்மனும் மீனாட்சியும் இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா செட்டியார் கடை பிரான்ச் ஒன் இங்க இருக்கு. அந்த பக்கம் செட்டியார் கடை பிரான்ச் டூ, அப்புறம் வந்து கல்யாண செட்டு. நெக்ஸ்ட் இந்த வருஷம் வந்து பத்தாவது வருஷம் கொலு எங்களுக்கு. நான் வந்து தான் வைக்க ஆரம்பிச்சு இது பத்தாவது வருஷம்ன்றனால எனக்கு கலசம் வைக்கிறது ரொம்ப வருஷம் ஆசை. ஆனா இந்த வருஷம் வந்து எல்லார்ட்டையும் கேட்டு வைக்கலான்னுக்கு அப்புறம் இந்த கலசம் வந்து நேத்தி வந்து ஏலை பண்ணி அம்மனுக்கு வந்து புடவை கட்டி வச்சிருக்கேன். இங்க இங்க இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அகிலாண்டவல்லி அம்பாள் எங்க வீட்டோட மெயின் தெய்வம். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது நாள் ஒன்பது அலங்காரம். நேத்தி ஃபர்ஸ்ட் டே வந்து மகேஸ்வரி அலங்காரம், இன்னைக்கு வந்து ராஜசியாமலா, நாளைக்கு வந்து பார்வதி மடியில் விநாயகர்னு அந்த ஒன்பது நாள் ஒன்பது திருக்கோலங்கள்ல அவங்க தெரிவாங்க. அதுக்காக அவங்கள இங்க வச்சிருக்கேன். இவங்களுக்கு டெய்லியுமே வந்து அலங்காரம் மாறும். நெக்ஸ்ட் நம்ம உள்ள உள்ள இருக்கிற தீம்ஸை பார்க்கலாம். வந்து போன வருஷத்துல இருந்து வைக்க ஆரம்பிச்ச ஒரு நியூ தீம் கொலு வைக்க இடமே இல்லைனாலும் எல்லாரும் வைக்கிற ஒரு தீம் தான் வந்து மினியேச்சர் கொலு. அந்த தீம் தான் இந்த வருஷம் வந்து வச்சிருக்கேன். போன வருஷம் வச்சேன், ஆனா ரொம்ப சின்னதா வச்சேன். இந்த வருஷம் வந்து அதுக்குன்னே படி வாங்கி எல்லாம் வந்து இந்த வருஷம் நிறையாவே கலெக்ஷன்ஸ். இங்க பாத்தீங்கன்னா கூத்தனூர்ல வாங்கின ஒரு சரஸ்வதி அம்மன், இந்த பக்கம் வந்து பிரம்மபுரீஸ்வரம்ல வாங்கின பிரம்மா, அப்புறம் வந்து ராமேஸ்வரத்துல வாங்கின சிவன் ஃபேமிலி. இந்த வருஷம் எல்லார் வீட்லயும் எழுந்தருள பண்ணது அயோத்தி ராமர், அவர் மினியேச்சர்ல. அப்புறம் வந்து இங்க பாத்தீங்கன்னா ஈஷா ஆதியோகி அவர் இருக்காரு, முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்காரு. எல்லா ஸ்டாச்சுமே இங்க வச்சிருக்கேன். மரப்பாச்சியுமே விடக்கூடாதுன்னு சொல்லி குட்டி சைஸ்ல மரப்பாச்சி வாங்கி வச்சிருக்கேன். இந்த கொலு வந்து தீமுன்றனால இதுல இருக்கிற பொம்மையை நான் எடுத்து காட்டுறதுல ஒண்ணும் இல்ல. மெயின் கொலுல இருந்து தான் பொம்மை எடுக்கக்கூடாது. நம்ம அடுத்து நெக்ஸ்ட் தீமை பார்க்கலாம். இந்த தீம் தான் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தோட செவன்த் தீம். இது பாத்தீங்கன்னா மாதங்களின் மகத்துவம்னு வச்சிருக்கேன். உங்களுக்கு பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியலாம். ஆனா இது எப்படிப்பட்ட ஒரு தீம்னா வந்து வருஷம் முழுசும் எல்லா கோயில்லையும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து எந்தெந்த எல்லா வரு எல்லா மாசமும் நடக்குது. ஆனா எது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கோ அது மட்டும் நான் இங்க வந்து பன்னெண்டு மாசத்துக்கு வச்சிருக்கேன். முதல்ல நமக்கு வர்றது வந்து சித்திரை. சித்திரையில பாத்தீங்கன்னா வந்து மீனாட்சி திருக்கல்யாணமும் அழகர் ஆத்துல இறங்குற வைபவமும் ரொம்பவுமே ஃபேமஸ். நான் அப்போதைக்கு மீனாட்சி திருக்கல்யாணம் வச்சிருக்கேன். வைகாசியில பாத்தீங்கன்னா வந்து காஞ்சி வரதரோட கருட சேவை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. நெக்ஸ்ட் ஆனி மாதம் பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல வந்து ஆனி திருமஞ்சனம் சொல்லி அந்த சிவனுக்கும் சிவகாமிக்கும் நடக்கிற அபிஷேகம் ரொம்பவுமே வந்து ஃபேமஸ். அதை வந்து டெபிக்ட் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் ஆடி மாசத்துல வர பௌர்ணமி அன்னைக்கு சங்கரன் கோயில்ல வர ஆடி தபஸ் விழாவை அங்க வச்சிருக்கேன். சங்கர நாராயணரும் கோமதி அம்மன் தபஸ்ல நிக்கிற மாதிரியும். ஆவணினாலே நமக்கு ஞாபகம் வர்றது விநாயகர் தான். அவரு வந்து பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோயில்ல அவர் வந்து வெளியே வந்து கூட்டு வர மாதிரி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் புரட்டாசி மாசம் திருப்பதி பிரம்மோற்சவத்துல பாத்தீங்கன்னா சேஷ வாகனம் வச்சிருக்கேன், நாகர் இருக்க மாதிரி. அது பாத்தீங்கன்னா புரட்டாசி மாச பிரம்மோற்சவத்துக்கு வச்சிருக்கேன். ஐப்பசிக்கு பாத்தீங்கன்னா முருகனோட சூரசம்ஹாரம் தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த சூரசம்ஹாரத்துல முருகன் வந்து பன்னெண்டு கையோட ஆயுதத்தை எடுத்துட்டு வந்து அந்த சூரனை வந்து வதம் பண்ற மாதிரி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் நமக்கு வந்து கார்த்திகைனால திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனும். மார்கழி வேற இடத்துல கொஞ்சம் செட் பண்ணிருக்கேன், அது நெக்ஸ்ட் காட்டுறேன். அடுத்து தை மாசம்னா நமக்கு வந்து தைப்பூசம் ரொம்ப விசேஷம். அது பாத்தீங்கன்னா பழனியில நிறைய பேர் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறதுன்னு வேண்டியிருப்பாங்க, அது வச்சிருக்கேன். மாசி மாசத்துல அங்காளம்மனோட திருவிழாவும் ஃபேமஸ், சிவராத்திரி ஃபேமஸ். இதுக்கு நான் என்ன நினைச்சேன்னா எங்களோட குலதெய்வம் முத்தண்ணபாளையம் அங்காளம்மன், அவங்கள வச்சோன்னா அவங்க வந்து சிவராத்திரி அன்னைக்கு அங்க கோயில்ல ரொம்ப விசேஷம். அதனால வந்து மாசி மாசத்துக்கு சிவராத்திரியும் அங்காளம்மனையும் சேர்த்து ஒரே இதுவா எங்க எங்க குலதெய்வ கோயில் அம்பால நான் வச்சிருக்கேன். பங்குனி பாத்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கற்பக அம்பாலோட அந்த பிரம்மோற்சவம் நடக்கும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அப்பதான் திருமணம்ல இருந்து எல்லாமே நடக்கும், ரொம்ப கிராண்டா விமர்சையா பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து மார்கழியை நம்ம பார்க்கலாம். மார்கழி பாத்தீங்கன்னா வந்து வரதே வந்து ஆண்டாள் தான் நம்ம ஞாபகத்துக்கு. இன்னுமே நிறைய பேர் கோலங்கள் அதெல்லாம் ஞாபகம் வரும். ஆனா இப்போதைக்கு கோதை மட்டும்தான் நான் வச்சிருக்கேன். மார்கழியோட அந்த கடைசி நாள்ல தான் வந்து ரங்கரை வந்து ஆண்டாள் தேர்றதா வந்து ஒரு வைபவம். அதனால வந்து ஸ்ரீ ஸ்ரீரங்க பெருமாள் படுத்திருக்க மாதிரி மக்கள்லாம் இங்க நிக்கிறாங்க.
ஆண்டாள் வந்து போய் ஐக்கியமாய் ரங்கமன்னாரோட மேல நிக்கிற மாதிரி. இது வந்து மார்கழிக்கான செட்டப்பு. இது கொஞ்சம் பெருசா வரனால இதை தனியா வச்சிருக்கேன். ஆனா இது வந்து அங்கதான் வரணும் அந்த ஆஹ் கார்த்திகை முடிஞ்சதுக்கு அப்புறம். ஆனா இப்போதைக்கு நான் இதை வந்து இங்க செட் பண்ணியிருக்கேன். இதுதான் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தோட கொலு செவன் தீம்ஸோட நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே, வாவ், ரொம்ப அருமையா சொன்னீங்க. நீங்க எத்தனாவது தம்பி படிக்கிறீங்க?
நான் இப்போ வந்து நைன்த்து.
நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறீங்க.
எஸ்.
இந்த நைன்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அவ்வளோ டீட்டெயிலா ஒவ்வொரு கோலுக்கும் ஆக்சுவலி ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் ரொம்ப சூப்பரா ரொம்ப அருமையா வந்து சொன்னீங்க. ஸோ இது வந்து சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுமாங்கிறது தெரியல. பட் நீங்க இந்த அளவுக்கு மூழ்கி இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம்? எனக்கு இவ்வளவு இதா இருக்கு அப்படின்னா சின்ன பிள்ளைல இருந்து ஒரே இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு, சாமி மேல பக்தி எல்லாருமே உங்களுக்கு ஃபுல் ஃபுல் இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு.
அது வந்து ஆமா அது ஆ ஆமா அது வந்து எங்க அம்மாவோட பாட்டி, அவங்க இன்னும் இருக்காங்க, கொள்ளு பாட்டி. அவங்களோட அந்த டிவோஷனல் பார்த்தது ஒரு காரணம். இன்னொன்னு ஸ்ரீரங்கத்துல ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து கொலு பார்க்க போகும்போது அங்க வந்ததுதான் இந்த கொலு இன்ட்ரெஸ்ட். அந்த வருஷமே என் சொப்பு ஜாமான் வச்சு ஒரு படி மாதிரி ரெடி பண்ணி வச்சேன் அந்த வருஷம். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அதையே வந்து பார்க்கா மாத்தி ஃபர்ஸ்ட் இயர் பார்க் வச்சு ஒரு விநாயகர் கோயில் வச்சேன். அதுக்கு அடுத்த வருஷம் அஞ்சு படி, அதுக்கு அடுத்த வருஷம் மூணு படி, மறுபடியும் வந்து ஸ்டீல்ல மூணு படி, அப்புறம் வந்து மறுபடியும் ஏழு படி வந்து அட்டை பாக்ஸ் வச்சு மூணு படி வச்சு பண்ணேன். அடுத்த வருஷம் அஞ்சு படி ஸ்டீல்லே வாங்கினேன். அடுத்து போன வருஷம் பாத்தீங்கன்னா வந்து அஞ்சு படி வந்து ஸ்டீல்ல வந்து ஃபோர் ஃபீட்டும் டூ ஃபீட்டுக்கு வாங்கி எக்ஸ்டெண்ட் பண்ணேன். இந்த வருஷம் அதே படியோட இந்த ஏழு, போன வருஷம் வ- அஞ்சு கான்செப்ட் வச்சிருந்தேன். இந்த வருஷம் வந்து ஏழு கான்செப்டா நான் வச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு கான்செப்ட் நான் மிஸ் பண்ணிட்டேன். என்னன்னா அங்க வந்து எங்க வீட்டு அகிலாண்டவல்லி அம்பாள் சொல்லியிருந்தேன், அவங்களும் ஒரு கான்செப்ட் தான், அம்பிகையை கொண்டாடுவோம்ன்ற கான்செப்ட். அவங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு நாள் அலங்காரம் மாத்தப்படும். நேத்தி மகேஸ்வரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஷியாமலாவா அலங்காரம் பண்ணிருக்கேன் எட்டு கையோட. நாளைக்கு பார்வதி மடியில் விநாயகர் உட்கார்ந்த மாதிரி வராகி அம்மன் ரதத்தை ஓட்டிட்டு போற மாதிரி நாளையோட அலங்காரங்கள் இந்த பத்து நாளைக்கு வரப்போகுது. எட்டாவது நாள் ரொம்ப ஸ்பெஷலா மகிஷாசுர மர்த்தினி அலங்காரமும் வரப்போகுது. அவங்களும் ஒரு தீம் அதை வந்து சொல்ல மிஸ் பண்ணிட்டனால இப்ப சொல்றேன். அவங்களுக்கும் நைன் டேஸ் ரொம்ப பிரம்மாண்டமா வந்து அலங்காரம் நடந்து டெய்லியுமே வந்து ஒவ்வொரு பூஜை வந்து காலையிலயும் நைட்டும் நடக்கும்.
ஓகே தம்பி, ஸோ ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சொல்லவுமே எனக்கு வந்து உங்க ஞாபகம் தான் இருந்துச்சு. இங்க வரணும்னு சரி நம்ம தம்பியா பார்ப்போம்.
ஓ
ஏன்னா கிட்டத்தட்ட நான் வந்து உங்களை வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸா வந்து ஃபாலோ பண்ணி கோலு அப்படின்னாலே எனக்கு தம்பி ஞாபகம் வந்துடும். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப அருமையா ரொம்ப சூப்பரா வந்து ஒவ்வொரு தீமையும் யோசிச்சு யோசிச்சு, அதாவது யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது, அழகா வைக்கணும், பாக்குறவங்களுக்கும் தெளிவா புரியணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரா வச்சிருந்தாரு. ஸோ எங்களோட J M T V team சார்பாகவும் சரி, ஸோ கைராசி என் கோபால்தாஸ் ஜுவல்லரி சார்பாகவும் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் தம்பி.
thank you so much.
ரொம்ப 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 நன்றி.
Thank you so much.
Thank you.